நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி மீன்கரை ரோடு கண்ணப்ப நகர் கார்னரில் இருந்த மிகவும் பிரசித்தி பெற்ற அழகு முத்துமாரியம்மன் கோவிலை போக்குவரத்திற்கு இடைஞ்சலாக இருந்ததாக அக்கோவிலை போக்குவரத்து துறையினர் அகற்றினர். தேசிய பத்திரிகையாளர்கள் தினமாகிய இன்று பத்திரிகை துறையில் பணிபுரியும் அனைத்து உள்ளங்களுக்கும் தேசிய பத்திரிகை தின நல்வாழ்த்துக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஜூலை நான்காம் தேதி தொடங்கி நவம்பர் பதினாறாம் தேதி இந்தியா பிரஸ் கவுன்சில் செயல்பட துவங்கியது. இதை அங்கீகரிக்கும் விதமாக நவம்பர் பதினாறாம் தேதி தேசிய பத்திரிகை தினம் கடைபிடிக்கப்படுகிறது. ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக பத்திரிகை மற்றும் ஊடகம் விளங்குகிறது. மக்களின் அன்றாட பொது பிரச்சினைகளை அரசின் அதிகார கவனத்திற்கு கொண்டு சென்று பிரச்சினைகளை தீர்ப்பதில் முக்கிய பங்காற்றுவது பத்திரிகையும் ஊடகமும் ஆகும். உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயம் ஊராட்சியில் முப்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட வருவாய் ஆய்வாளர் அலுவலகம் கூடிய குடியிருப்பு கட்டிடத்தை திறந்து வைத்து பதினாலு புள்ளி இருபத்தி நான்கு கோடி மதிப்பீட்டிலான புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். விழாவில் அரசு அலுவலர்கள், அதிகாரிகள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திருப்பூர் தாராபுரம் அருகே கோவிந்தாபுரத்தில் உள்ள தனியார் நூல் மில்லில் ரங்கம்பாளையம், தேர்ப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களை சேர்ந்த பெண்கள் வேலை செய்கிறார்கள். இவர்கள் மில் வேனில் வேலைக்கு வந்து செல்வது வழக்கம். நேற்று மாலை வேலை முடிந்து பெண் தொழிலாளர்கள் மில் வேனில் வீட்டிற்கு வரும்போது தாராபுரம் நான்கு வழி சாலை ஒட்டன்சத்திரம் ரோடு பிரிவு அருகே டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் வேன் கவிழ்ந்தது. இதில் பயணம் செய்த பனிரெண்டு பேர் பலத்த காயமடைந்தனர். அவர்களுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்த விபத்து குறித்து தாராபுரம் காவல்துறை வழக்கு பதிவு செய்து வேன் டிரைவர் கார்த்திக் என்பவரை விசாரணை செய்து வருகின்றனர். கோவையில் வழிப்பறி மற்றும் கஞ்சா விற்பனை குற்ற செயல்களில் ஈடுபட்ட தனியார் கல்லூரி மாணவர்கள் ஆறு பேர் உட்பட ஏழு பேரை கோவை போலீசார் கைது செய்தனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.